ஹாய் புபஸ், மறைந்த நடிகரும் அரசியல்வாதியுமான எம்ஜிஆர் அவர்களின் அம்மாவை பார்த்துள்ளீர்களா? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது மருதூர் கோபாலமேனன் ராமச்சந்திரனும் தமிழ் சினிமாவில் தமிழ்நாட்டில் பெரிய விஷயங்களாம் செய்த நபர் ஒரு யார் என்றால் அவர் எம்ஜிஆர் ஆவார். எம்ஜிஆர் என்றாலே மக்கள் பெருமையாக பார்க்கப்பட்ட ஒரு நபராக கருதப்படுவாராம். இவர் 1977 முதல் இறக்கும் வரை 3 முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராகவும் இருந்து வந்துள்ளாராம். ஜி சக்கரபாணிக்கு தம்பியான இவர்தான் தொடக்க காலத்தில் நாடகங்களிலும் நடித்து வந்தாராம். மட்டுமின்றி 1936ஆம் ஆண்டு சதிலீலாவதி என்ற திரைப்படத்தின் மூலம் நடக்கத் தொடங்கியவர்தான் இவர். படங்களை மட்டுமல்லாமல் நல்ல நாடகங்களையும் திரைக்கதையும் இவர் மக்களுக்கு கொடுத்துள்ளாராம். அந்த வகையில்தான் அரசியலிருந்து பெரிய மாற்றத்தையும் இவர் கொண்டு வந்தார் என்று கூறப்படுகிறதா. பெரிய விருதுகளாக பாரத ரத்னா விருதையும் பெற்றுள்ளார் என்று குறிப்பிடத்தக்கதா. அதே எம்ஜிஆர் அவர்களின் பூர்வீக வீடாக கேரளாவில் உள்ள பாலக்காட்டில் அவரது மக்கள் பார்வைக்காகவும் அவர் வீடு சீரமைக்கப்பட்டு மக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளதா. அது மட்டுமன்றி வீட்டில் அவரது தாய் தந்தையரின் புகைப்படம் ஒன்றும் உள்ளது என்று இணையதளத்தில் பெரும் வைரலாகி வருகிறதாம். மேலும் இதுபோன்று தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.